பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு edappadi palaniswami திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஏற்கனவே அமித்ஷா தமிழகம் வந்திருந்த பொழுது அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துல இருக்கும், அதுல வந்து பாஜகவும் நிச்சயம் அங்கம் வகிக்கும் கூட்டணியில அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அன்றிலிருந்தே கூட பழனிசாமி இதை மறுத்து வந்திருந்தாலும் இப்பொழுது ஸ்டாலினுக்கு பதிலுக்கு தரும் வகையில இப்போ மீண்டும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அதிமுகவே வந்து பெரும்பான்மையாக தனித்து வந்து ஆட்சி புரியக்கூடிய பலத்தை பெறும், அதனால யாருடைய பலமும் எங்களுக்கு தேவை இருக்காது, அதனால நாங்க ஒன்றும் வந்து அவர்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி பேசியிருக்கிறார்.
ஆஹ் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஆரம்பத்தில் இருந்தே பாஜக பல தவறுகளை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நான் இதை பார்க்கணும். அதை ஏற்கனவே இதை பத்தி நான் கோடிட்டு காட்டியிருக்கேன். முதல்ல வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறது பிஜேபி. பதினாறுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு இருந்தது. இப்ப இந்த கூட்டணி பிஜேபியோட வராட்டாச்சுன்னா இந்த உத்வேகமே இன்னைக்கு அதிமுக தரப்புல வந்திருக்காது. முதல்ல அதிமுகவுக்கு இந்த ஒரு ஸ்டார்ட் புஷ் கொடுத்து விட்டது முதல்ல பிஜேபி. நான் அது ஏற்கனவே ஒருக்கு நான் வந்து கேள்வி பதிலையோ வேற ஒரு நிகழ்ச்சியில ஏற்கனவே இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, பாஜக முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, பாஜக தன் கட்சியை வளர்த்து கொள்வதற்கு பாஜக தலைமையை முடிவு செய்யணும். அதிமுகவுக்கு சின்னம் வாங்கி கொடுக்கிற வேலையை பாஜக பார்த்தது. இந்த சின்னம் இல்லாட்ட இன்னைக்கு இந்த எடப்பாடி இப்படி பேசியிருக்க முடியுமா?
முடியாது.
முதல்ல இந்த சின்னம் வாங்கி கொடுத்து முதல்ல இந்த எடப்பாடிக்கு முதல்ல மறுவாழ்வு கொடுத்தது பிஜேபி. ரெண்டாவது, நம்ம ஒரு ஆளுக்கு உதவும் போது அந்த உதவிக்கு அவர் தகுதியானவரா அப்படிங்கக்கூடியதை முதல்ல பிஜேபியில உள்ள தலைவர்கள் யோசிக்கணும். ஏன்னா பிஜேபி தலைவர்கள் மத்தியில் இந்த குழப்பத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா அவங்க சில எதிர்பார்ப்புகள்ல தான் வேலை செய்வாங்க. எதிர்பார்ப்புகள் ஈடேறாமல் போனது. ஒண்ணு, இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு தனிப்பெரும் கட்சியாக பிஜேபியை கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலைய ஒரு பிரசிடண்ட் ஆக்கினாங்க. அண்ணாமலையோடு ரீச் இன்னைக்கு நான் எப்பவும் திருப்பி திருப்பி சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்லையும் மக்கள்ல மக்கள்கிட்ட சென்றடையக்கூடிய ஈர்ப்பு அதிகம் உள்ள தலைவர்னா அண்ணாமலை தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அண்ணாமலையிட்ட உள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, அவர் அது மட்டுமே வச்சு நம்ம எலெக்ஷன் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கட்சியின் கட்டமைப்பை பத்தி கவலைப்படாமே அவரும் அரசியல் நடத்திட்டு போயிட்டார். அதனால அண்ணாமலை ரீச் ஆயிருக்கார். ஆனா ஜெயிக்கிற அளவு ஓட்டு வருமா, அந்த ஓட்டை கொண்டு வரக்கூடிய கட்டமைப்பு என்பது கட்சியில் இருக்கிறதா, அதை பத்தி அவர் கவலைப்படல. அது அவர் வேண்டாம்னு கூட அவர் நினைச்சாரான்னு நமக்கு தெரியல. அது கட்சியில உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சரி, அப்போ இது நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இவங்க வந்து ஒரு ஃபெயிலியர் அந்த இடத்துல.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், அடுத்தது என்ன யோசிக்கணும், சரி பார்லிமெண்ட்ல உள்ள மொமெண்டத்தை வச்சு அப்படி கேரி ஓவர் பண்ணி ஸ்டேட் எலெக்ஷனு கட்சியை தயார் பண்ணியிருக்கணும். எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோத்து போன உடனே அவர் இப்போ கட்சியை விட்டுவிட்டு அவர் ஓடிவிட்டார் வெளிநாட்டுக்கு படிக்க. முதல்ல கட்சி தலைமைங்க கூடியது ஒரு ஃபுல் டைம் ஜாப். அவர் இப்போ என்ன சொல்றாரு, எனக்கு பதவியே நான் வெங்காயம் என்று தான் நான் நினைத்தேன். அப்போ ஒரு கட்சிக்குள்ள ஒரு பொறுப்புக்கு கூட அவர் வந்து மரியாதை கொடுக்காத ஒரு மனநிலை உள்ளவர். அதனால அவர் கட்சி கட்டமைப்பை பத்தி கண்டிப்பாக கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஸோ என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, it's a golden opportunity for B J P. அதை பிஜேபி இழந்தது. அது இழந்த காரணத்தினால திமுகவை தோக்கடிக்க வேற வழி இல்லைன்னு அதிமுக பக்கம் சாய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது. ஸோ அப்போ என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று வந்து கட்டமைப்பு அது ஒழிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இண்டிவிஜுவல் பாப்புலாரிட்டியை அவர் வளர்த்தார். பட் இது ரெண்டும் சேர்ந்து தான் அந்த கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஆனால் அவர் இதை விட்டுட்டார். இதுல என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னா, பிஜேபிக்கு அதுக்கு மேலே, அதாவது எந்த நேரத்தில் அவர் கட்சியை கூட இருந்து மேலே கொண்டு வந்திருக்கணுமோ அந்த நேரம் அவர் விட்டு போட்டார். இதனால என்னன்னா, பிஜேபி அந்த மொமெண்டத்தை பிஜேபியால கீப் அப் பண்ண முடியல. கீப் அப் பண்ணியிருந்தா இன்னைக்கு பிஜேபி தலைமையில வேற கூட்டணி அமைஞ்சிருக்கும் ஸ்ட்ராங்கா. நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்னைக்கு மோடி கிடையாது, அப்பதான் மோடி அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா அந்த எலெக்ஷன்ல வந்து பிஜேபி கூட்டணி கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் வாக்குகளை பெற்றது. ஆனா இந்த எலெக்ஷன்ல அந்த அளவு பெறல. இங்க நல்லா தெரியும் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. ஸோ அது என்னன்னா, பிஜேபியின் கட்டமைப்பு, பிஜேபி தொண்டர் பலத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி. நான் எப்பவுமே சொல்ற விஷயம் தான், பிஜேபியை மாதிரி ஒரு கமிட்டட் கேடர் இருக்கக்கூடிய கட்சிங்கிறது எதுவுமே இருக்க முடியாது. வேற கட்சிக்கு ஒரு பதவி, பணம் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் இருக்கலாம். ஆனா இது எதுவுமே இல்லாம வந்து இவங்க வந்து ஜெயலலிதா கருணாநிதினு இருக்கக்கூடிய ரெண்டு லீடர்ஸையும் சேலஞ்சு பண்ணாங்க. இது பிஜேபியோட ஒரு ஸ்ட்ரென்த். இந்த ஸ்ட்ரென்த்தை பிஜேபி விட்டது. தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்த தலைவர்கள், அதுக்கப்புறம் அண்ணாமலை வரும்போது நானும் உண்மைக்கு சந்தோஷப்பட்டேன், எப்பா இதுக்கு ஒரு மறுவாழ்வு வரும் அப்படின்னு. ஆனால் அவர் வந்து அவரோட நிறுத்திக்கிட்டாரே தவிர கட்சி லெவலுக்கு அவரும் போகலை. அது ஒரு பெரிய ஒரு குறைபாடாக இருந்தது. அப்ப இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் வேற இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏடிஎம்கே வந்து உள்ள கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. அதிமுகவோட நிலைமை என்ன இன்னைக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நாற்பத்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு கீழே ஆளே இல்லாத கட்சி அதிமுக. இன்னும் இந்த பூத் கமிட்டி பல ஊர்களில் போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பல ஊர்ல இன்னைக்கு அதிமுக காரங்க பூத் கமிட்டி போடுறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நேற்று கள நிலவரம். அப்போ இந்த நிலவரத்தில் இருந்துகிட்டு இப்ப edappadi palaniswami இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றார். அப்ப இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, சின்னம் வாங்கியாச்சு பிஜேபியை வச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, தொய்ந்து கிடந்ததுக்கு பிஜேபியோட ஒரு சப்போர்ட் இருக்குன்னு சொன்ன உடனே அந்த வேகத்துல ஆரம்பிச்சாச்சு, எல்லாரையும் கமிட் பண்ண வச்சாச்சு.
கமிட் பண்ண வச்ச உடனே எப்படி பிஜேபியை கழட்டி விடுறது? ஏன் பிஜேபியை கழட்டி விடுறதுன்னு நினைக்கிறோம்? இப்போ நான் திருப்பியும் வர்றேன். வந்து சொல்லியாச்சுன்னா நம்ம ஏதோ அண்ணாமலை எதிர்ப்பாளர், நயினார் எதிர்ப்பாளர், இவர் ஆதரவாளர், இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவா அரசியலை பார்க்கறதையும் கூட இந்த ஹீரோ வர்ஷிப்பு தான் இன்னைக்கு நிறைய இருக்கு. அண்ணாமலை இன்னைக்கு வந்து கட்சி தலைவர் பதவியிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் பிஜேபியில் ஒட்டுமொத்தமாக ஒரு சுணக்கம் வந்திருக்கிறது. ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நிச்சயமாக.
ஏன்னா இது ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் இருக்கும்போது அக்ரெசிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார், இவர் ரொம்ப பேசிவான ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ எலெக்ஷன் நேரத்தில் இது எடுபடாது. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு இதில் கட்சியை கொண்டு போயிட்டீங்க. சரி, கட்டமைப்பை சரி பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு நேரம் இருக்கான்னா அதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா ஒரு புல் ஃபேக்டர் இருந்தது அண்ணாமலைன்னு, இப்போ அந்த புல் ஃபேக்டர் உங்களுக்கு இல்லை, உங்களால் இப்போ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியலை. ஸோ இன்னைக்கு பிஜேபியோட ரெண்டாவது பட்டம் என்னன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த லீடர்ஷிப்பும் இல்லை, அதே நேரத்தில் இந்த அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் ஃபேஸ், எலக்ட்ரல் ஃபேஸும் இல்லை, அதே நேரத்தில் கட்டமைப்பை சரி பண்ணுறதுக்கு நேரமும் இல்லை.
ஃபேஸ்.
இல்லைன்னா கட்டமைப்பை சரி பண்ண முடியாத அளவு இதுக்கு முன்னாடி அண்ணாமலை பீரியட்ல கட்சியை ஒழிஞ்சிருச்சாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இது ரெண்டும் நடந்து போச்சு. இப்போ பிஜேபி இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. ஆனா தொடர்ந்து இப்போ வந்து எடப்பாடி இதை பேசிக்கிட்டு வர்றார். அப்ப இது எப்ப சரியாகும்? இதே மாதிரி ஒரு அக்ரஸிவ் ஸ்டாண்ட் பிஜேபி எடுத்தால் சரியாகும். ஆனா பிஜேபி எடுத்தா எடப்பாடி அதுக்கு ஒத்து வருவார்னா கண்டிப்பா மாட்டார். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு அன்வர் ராஜா வந்து திமுகவுக்கு போய் சேர்ந்திருக்கார்.
ஆமா,
எப்ப இவர் என்ன இவர் எதிர்பார்க்கிறது என்னன்னா, பிஜேபியை தானா இவர் தள்ளணுமா இல்ல பிஜேபியை தானா வெளியில போகணுமா தான் அவர் எதிர்பார்ப்பார். ஏன்னா இப்ப அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, வேற கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்குள்ள சேர்த்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டணி இல்லாத இது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல விஜய் வருவா அப்படியா? கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. விஜய் மனசுல எப்படின்னா தான் எப்படியும் சிஎம் ஆகணுங்கக்கூடிய எண்ணத்துலதான் அவர் இன்னைக்கு தனக்குள்ள அரசியல் வச்சு.
கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அவர் இருப்பார்.
இன்னொரு விஷயம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். அப்படியே கூட்டணிக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு வாங்கியாச்சுன்னா அவருக்கு முப்பது சீட்டு கிடைச்சதுன்னு வைங்க. இந்த முப்பது சீட்டுல இருக்கிற எம்எல்ஏ எவ்வளவு நாள் விஜயோட இருப்பா அப்படி?
கஷ்டம்தான்.
அதனால கட்சி ஆரம்பிச்சு முதல் எலெக்ஷன்ல விஜயகாந்துக்கு நடந்த நிலைமை தனக்கு ஆயிடும் அப்படிங்கக்கூடிய பயம் விஜய்க்கும் இருக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பாக.
ஏன்னா எலெக்ஷன் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இது சகஜமான ஒரு விஷயம். அதனால அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்பு விஜய் எடுக்கிறதுங்கிறது டவுட். அடுத்தது சீமான்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா, சீமான்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஒத்துக்கிட்டாலும் அங்கேயும் இதே கண்டிஷன் தான் வரும். திமு அதிமுகவின் ஒட்டுமொத்தமாக அதிமுக தான் அமைச்சரவைங்கிறது ஒத்துக்க முடியாது. அப்ப இந்த கட்சிகளை உள்ள கொண்டு வரணும்னா இப்போ வந்து அதிமுகவோட இந்த சீட்டுகள் குறையும். அப்படி வந்தாச்சுன்னா பார்கெனிங் பவர் அதிமுகல இருக்காது.
அப்ப நீங்க அதிக சீட்டு இப்போ வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதை வைத்து கேட்கக்கூடிய கட்சி பிஜேபி, இதை வெளியில தரணுங்கக்கூடியது அதி எடப்பாடிக்குள்ள எதிர்பார்ப்பு.
அதிமுக.
ஆனா ஒரு விஷயம் எடப்பாடி புரிஞ்சுக்கல. என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னா, நன்றி எல்லாம் அரசியல்னு நீங்க பார்க்க கூடாது.
உண்மைதான்.
நாலு வருஷம் நம்ம ஆட்சி நடத்தணும், அது பிஜேபி தயவு இல்லாட்டா நடந்திருக்காது அப்படிங்கக்கூடியது எடப்பாடி இது பண்ண புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த சின்னம்ங்கக்கூடியது இன்னைக்கு ரெட்டை இலை சின்னம் இன்னைக்கு வந்தது பிஜேபி தயவுனாலங்கக்கூடியதை புரிஞ்சுக்கணும்.
பிஜேபி
பதினாறுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் ஓட்டுக்கு போன ஒரு கட்சி, நீ பிஜேபி வராம இருந்தா இந்த இம்பெட்டஸே வந்திருக்காது அப்படிங்கக்கூடியது இன்னும் எடப்பாடி புரிஞ்சுக்கல. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய வெவ்வேறு தலைவர்களை எல்லாம் பிளக்கேட் பண்ணி இவர்தான் தலைவருங்கக்கூடிய மாதிரியான ஒரு ஃபீல் இடையில எக்கச்சக்க பிரச்சனை ஆட்சி அதிமுக இருந்தது.
ஆமா.
இவரை வந்து பிஜேபிக்காரங்க கூட்டு வச்சு பேசினதுனால இவர் தான் அதிமுகவின் தலைவருங்கிற மாதிரியான தோரணை ஒரு தோற்றத்தையே பிஜேபினால வந்தது.
ஏற்படுத்தியிருக்கு.
இன்னைக்கு அதை இன்னைக்கு அவர் பயன்படுத்தி கட்சியை தன் கையில கட்டுப்பாட்டுக்குள்ள முழுக்க வச்சுக்கிட்டு இருக்கார். ரெண்டாவது, இப்போ வந்து ஏடிஎம்கேக்குள்ள ஒரு ஸ்பிளிட் இன்ஜினியர் பண்றதுங்கக்கூடியது லாஸ்ட் மொமெண்ட் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒன்பது மாசம் இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி வந்து இந்த அரசியலை விளையாடுறாரு. ரெண்டாவது, பிஜேபிலையும் நான் அடிக்கடி இது சொல்ற ஒரு விஷயம் சார், நீங்க வந்து எல்லா கட்சியிலையும் கூட்டணி பேசுவாங்க. கூட்டணி வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல்வாதிகள் பேசணும். இடைத்தரகர்களை வைத்து கூட்டணி பேசியாச்சு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான பிரச்சனை வரும். ஏன்னா அரசியல் நிலவரம் என்ன, இன்னைக்கு என்ன ஃபீல்டுல இருக்கு, மேத்தமேட்டிக்ஸ் இல்லை பாலிடிக்ஸு, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து பல இடங்கள்ல வந்து பிஜேபி தவறக்கூடிய ஒரு இடமாக நான் பார்க்குறேன். ஸோ இது ஏற்கனவே இந்த விஷயம் வரும்போது, முதல்ல இந்த கூட்டணி வரும்போது நான் இந்த விஷயத்தை சொன்னேன். அப்போ நம்ம தான் இந்த செய்திகள் சிந்தனைகள் பண்ணும்போது நான் சொன்னேன், அதிமுகவுக்கு மறுவாழ்வு கிடைத்திருக்கிறது, ஆனால் இவங்க கோஆர்டினேஷனுங்கக்கூடியது ஒர்க்கர்ஸ் மத்தியில் வருமாங்கிறது சந்தேகம்.
ஆமா. சொல்லு பண்ணும். கண்டிப்பாக. கண்டிப்பா. ஆமா, பேசணும். நம்ம தான் பேசணும்.
நம்ம தான் பேசினோம் அதை.
ஆமா.
இன்னைக்கு வந்து தொடர்ந்து பழனிசாமி பேசி வரக்கூடியது எந்த அளவுல வந்து கீழ் லெவல்ல இப்போ கோஆர்டினேஷனை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக ஏற்படுத்தாது.
ஏற்படுத்தாது இல்லை.
ஏற்படுத்தாது. நிச்சயமாக.
அப்படி வரும்போது இந்த கூட்டணி கெமிஸ்ட்ரிங்கக்கூடியது கேள்விக்குறியாகிறதா இல்லையா?
நிச்சயமாக. இப்பவே கூட
அப்போ மேல இருக்கிறவங்க இப்ப தெளிவா சொல்லணும், ஒண்ணு கூட்டணி ஆட்சியா இல்ல இந்த ஆட்சியா.
கரெக்ட்.
இவ ஒரு பக்கம் பேசிட்டு போறாங்க, அவர் பாட்டு ஒரு மீட்டிங்ல வந்து பேசிட்டு போயிட்டாரு அமித்ஷா. இன்னைக்கு இவங்க டெய்லி இப்படி பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது ஒரு கூட்டணியோட கெமிஸ்ட்ரியவே மொத்தமா இது வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்கு.
காலி பண்ணிட்டு இருக்கு.
ஸோ இதனால பிஜேபி கடுமையாக பாதிக்கப்படுகிறதுங்கக்கூடியதை பிஜேபி தலைவர்கள் எப்பொழுது உணர்வார்கள்னு எனக்கு புரியல. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, edappadi palaniswami தனக்கு பதினாறுல இருந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேல நமக்கு போக்கு இல்லைங்கிறத முதல்ல அவரு முதல்ல ஒத்துக்கணும். ஆனா அவரு அதை ஒத்துக்கிற லெவல்ல அவரு இல்லை. ஏன்னா அவரை பொறுத்தளவுல என்ன அப்படின்னா, தன் கண்ட்ரோல்ல கட்சியை கொண்டு வந்தாச்சு இல்லை,
அதனால ஜெயிச்சிடலான்னு ஒரு மனப்பான்ல இருக்கார்.
ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ திருப்பி அட்லீஸ்ட் இன்னைக்கு அவர் தானே இன்னைக்கு வந்து அடுத்த தலைவர் ஸ்டாலினுக்கு நிகராகங்கக்கூடிய ஒரு இமேஜ் வந்துருச்சு இல்ல,
ஸ்டாச்சர் வந்துருச்சு. ஆமா, ஒரு ஸ்டாச்சர் வந்திருக்கு.
அதனால அவர் ஜெயிப்பாருங்கக்கூடிய நம்பிக்கையோடெல்லாம் அவர் எலெக்ஷன் இருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, திமுக பண்ணக்கூடிய எல்லா திருடுத்தனத்தை வந்து பிஜேபியின் மத்திய அரசின் உதவி இல்லாமல் இவரால் இங்க வந்து ஃபேஸ் பண்ண முடியுமா தமிழ்நாட்டுல?
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா அவங்க ஆதார் கார்டுங்கிறது இப்போதான் கோர்ட்டு இது பண்ணியிருக்கு. சரி, ஆதார் கார்டை நீங்கள் நிறுத்தி இப்படி அந்த ஃபோன் மொபைல் வாங்குறது நிப்பாட்டியாச்சு. இப்போ இல்லம் தோறும் போகும்போது பல ஆஃபீஸர்களை உள்ளே கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடாட்டா அது கிடைக்காது இது கிடைக்காதுன்னு என்ன மிரட்டாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா செய்வாங்க, செய்யத்தான்
செய்யத்தானே போகிறாங்க. சரி, அப்போ இதை எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு என்ன வலு இருக்குது அதிமுகவுக்கு? நாற்பத்தஞ்சு வயசுக்கு ஆளே கிடையாது. ஃபைட் பண்ணக்கூடிய ஆட்களும் நீங்கள் கட்சியில் பெருசாக கிடையாது. இருக்கக்கூடியவங்களும் ஆயிரம் கேஸுகளை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க அதிமுகவில். ஸோ அப்போ இதை பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னான்னா, இன்டைரக்டா வந்து திமுகவுக்கு எடப்பாடி பழனிசெல்வி சாமி ஹெல்ப் பண்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
ஏன்னா நான் பிஜேபியிலேயே பலருக்கு மேலே எனக்கு இந்த சந்தேகம் இருக்கிறது. அவங்களுக்குள்ள போக்கு, அவங்களுக்குள்ள சில செயல்பாடுகளை பார்க்கும்போது அப்போஷன் ஓட்டை டிவைடு பண்ணி திமுகவை ஜெயிக்க வைக்க முயற்சி செய்கிறார்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு பிஜேபியில் உள்ள சிலவங்களுக்குள்ள அறிக்கையை பார்த்தா எனக்கு சந்தேகம் வருது. எனக்கு இதே சந்தேகம் இப்போ வர வர எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இருந்தது. ஆனால் இன்னையிலிருந்து நான் அதை சொல்ல தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குள்ள போக்கை பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. அதனால இது வந்து பிஜேபி செய்த ஒரு சூசைடல் அட்டம்ப்ட். இப்போ பிஜேபி இதை சரி பண்ணணும்னு நினைக்கணும்னா பிஜேபியோட லீடர்ஷிப் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். ஒன்று, கூட்டணி மந்திரி சபை அப்படிங்கக்கூடியதை வந்து அமித்ஷா அறிவிக்கணும். யாரை வச்சுக்கிட்டு? பழனிசாமியை வச்சுக்கிட்டே அறிவிக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னான்னா இல்லை அப்படி இல்லைங்கக்கூடிய ஏதாவது அறிவிக்கணும். அப்படி இல்லைன்னு அறிவிச்சாச்சுன்னு சொன்னான்னா
தனித்து போட்டியிட போறாங்களா?
தனித்து போட்டியிட போறாங்களா அதை யோசிக்கணும். இல்லைன்னா நாங்கள் மூணாவது கூட்டணி அமைக்க போறோம்னு மூணாவது கூட்டணிக்காக முயற்சி பண்ணோம். ஆனா மூணாவது கூட்டணிக்கு முயற்சி பண்றதுக்கு மூணாவது கூட்டணிக்கு நீங்க வேற கட்சிகள் உங்களை நம்பி வரக்கூடிய அளவுல உங்களோட களப்பணி இருக்கா?
கிடையாது.
கிடையாது. அதனால இந்த தலைமை எடுத்த இந்த முடிவுகள் இன்னைக்கு பிஜேபி வந்து நட்டாற்றல் கொண்டு இறக்கி விட்டுருக்கிற மாதிரி நான் பார்க்கிறேன். இது வந்து இன்னை நடக்கக்கூடிய போக்கு திமுகவுக்கு பலம் கொடுக்கக்கூடிய விஷயமாக மட்டுமே தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது வந்து அதிமுக பண்ணக்கூடிய தற்கொலை, பிஜேபி தனக்கு செய்து கொண்டு இருக்கக்கூடிய தற்கொலை. இந்த ரெண்டு தற்கொலையினால தமிழ்நாடு படுகொலை செய்யப்படுகிறதுங்கக்கூடியதான் எனக்கு உண்மைக்குமே வருத்தமான விஷயமாக இருக்கிறது.
இது இந்த ஃபண்டமெண்டல் அரசியல் தெரியாதவர்கள் அல்ல மேல இருக்கிறவர்கள்லாம். ஆனா என்ன காரணத்திற்காக இப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது என்னால் புரிஞ்சுக்க முடியலை. நீங்க கடைசி நேரத்தில் ரீஅலைன்மெண்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து அப்படி சரியாயிரும் இப்படி சரியாயிரும் அப்படின்னு வந்தாச்சுன்னா அதை ஓட்டாக மாற்றக்கூடிய மெக்கானிசம் பார்ட்டியில கீழே இருக்கா அப்படிங்கக்கூடியதை பற்றி இதுவரை எந்த ஒரு முயற்சியுமோ இல்லைன்னா எந்த ஒரு சரிபார்ப்புமே செய்யாமல் பாஜக இருக்கிறது என்பதுதான் இதுல வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். அதிமுகவை பொறுத்தளவுல வேற வழி இல்லை அப்படின்னு இன்னைக்கு பலர் வந்து அதிமுகவில் உள்ளுக்குள்ள உள்ள இருந்து கொண்டே இந்த முணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எலெக்ஷன் டயத்துல நம்ம இப்போ வெளியில வரவும் முடியாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அன்வர் ராஜாவுக்குள்ள ஷிஃப்ட்டை எப்படி வந்து அரசியலாக இவர்கள் பயன்படுத்துவார்கள் எங்கக்கூடிய தெரியாது. பாத்தியா, என்கிட்ட இருந்த ஒரு துலுக்க ஃபேஸும் போயிடுச்சு, இதுக்கு காரணமே பிஜேபி தான், அதனால நான் பிஜேபியை வெளியில தள்ளுறேன், அதனால கிறிஸ்தவ துலுக்கர்களை எனக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அப்பீல் அடிக்கிறதுக்கு இதை வந்து அந்த அந்த எக்ஸிட்டை வந்து பயன்படுத்தி பிஜேபியை கழட்டி விடுவதற்கான முயற்சியை எடப்பாடி edappadi palaniswami செய்யலாம். ஆனால் இது பிஜேபி புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் முதல்ல பிஜேபி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரெண்டரை வருஷம் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு அக்ரிமெண்ட்ல முதல்ல மாயாவதியோட ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா.
அந்த அம்மா ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே இவங்களுக்கு அல்வா கொடுத்துட்டு போச்சு. இதே மாதிரி இங்கே ஆரம்பிச்சாங்க கர்நாடகாவில், இங்கேயும் ஜனதாதளம் அப்பா அல்வா கொடுத்துச்சு. அதனால இந்த மாதிரி பல அல்வாக்களை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் பிஜேபி இன்னும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலை. ரெண்டாவது, நான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், பிஜேபியின் ஆதரவில் ஆட்சி நடந்த நேரங்கள்லேயே பிரிவினைவாதத்தையும் பாஜக எதிர்ப்பு களத்தையும் தமிழகத்தில் வளப்படுத்துவதற்கு தேச விரோத சக்திகள் வேலை செய்யும் போது கண்டுகொள்ளாமல் மறைமுக ஆதரவு கொடுத்தவர் பழனிசாமிங்கக்கூடியதை பிஜேபி தலைமை இன்னும் புரிந்து கொள்ளாமல் இந்த இவ்வளவு நகர்வுகளையும் நடத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இவங்க காங்கிரஸ் இருந்து, அதாவது அந்த காலத்து காங்கிரஸ் இருந்து கொஞ்சம் அரசியல் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.